எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். விரும்பியவர்களை வசீகரணம் செய்யக்கூடிய எளிய ஒரு தாந்திரீக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மாந்திரீகத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது. மந்திரம், எந்திரம், மூலிகை, தந்திரம் அப்படின்னுட்டு. இதில் இந்த தந்திரம் அப்படிங்கிறத தாந்திரீகம்னு சொல்லுவாங்க. சில வஸ்துக்களை பயன்படுத்தி சில காரிய சாதனைகளை புரியலாம். அப்படி அது சில மூலிகைகளை வச்சு நம்மளால் அட்டகர்மங்கள் எட்டையும் செய்ய முடியும். அட்டகர்மங்களில் முதல் நிலையில வருவது வசியம். அந்த வசியத்துல நபர்களை வசியம் செய்யக்கூடிய எளிய முறையை பார்ப்போம். இதுலயே நாம் வந்து பண வசியமும் செய்யலாம். நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நபர்களை வசியம் செய்யறதை மட்டும் பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்து. வசியம் என்று சொன்னவுடன் பல நண்பர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, வசியம் என்றால் ஒருவரை பண்ணிட்டோம்னா நில்லுனா நிற்பாங்க, உக்காருனா உக்காருவாங்க, நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மையாகுமா? கண்டிப்பா ஆக முடியாது இல்லையா? ஏன்னா அப்படி பார்த்தா இந்த உலகத்துல ஒருத்தருக்கு வசியம் தெரிஞ்சா அவரு தான் பெரிய ஒரு பொசிஷன்ல இருப்பார். வசியம் என்பது என்னன்னா, ஒருத்தருக்கு நம்ம மேல ஒரு பிரியத்தை உண்டாக்குறது, ஒரு இஷ்டத்தை உண்டாக்குறதே தவிர அதை வைத்து தவறான வழிகளில் ஒருத்தர் ஆட்டுவிக்க முடியுமானா முடியும். பட் அதற்கான ஆட்கள் இப்பொழுது இல்லை. மையம் வைக்கிறேன், மருந்து வைக்கிறேன்னு போலியா ஏமாத்துறவங்க தான் இருக்காங்களே தவிர, அந்த மாதிரி ஒருவரை முழுமையா கண்ட்ரோல் பண்ற மாதிரி, சினிமாவில் காட்டுற மாதிரி கண்ட்ரோல் பண்ற மாதிரியான வித்தைக்காரர்கள் அப்ப இருந்தாங்க. குருமார்கள்லாம் அப்ப இருந்தாங்க. இப்ப இருக்கிற குருமார்கள்லாம் அந்த அளவுக்கு வித்தை தெரிஞ்சவங்கலாம் இல்லை. அப்படி செய்யறாங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்க நாடி போகாதீங்க. ஏன்னா அது ஒரு பாவமும் கூட, அதை நம்ம செய்யவும் கூடாது. இப்ப நாம சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைபோட இருக்கும். நம்ம மேல ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷனை கொடுக்க முடியும் அவர்களுக்கு. அறிவியல் ரீதியா இந்த டெலிபதி அப்படின்னு சொல்ற அந்த விஷயம், அதே மாதிரி அந்த பாசிட்டிவ் வைப்பை வந்து அவங்க மேல தூண்ட வச்சு நம்மகிட்ட அவங்களே இணக்கமா வந்து நல்ல முறையில பேச வைக்கவும் முடியும் இந்த இந்த சில டெக்னிக்ஸை பயன்படுத்தி. சரிங்களா? அதுதான் நான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். இதுக்கு உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு இலை மட்டும்தான்.
இந்த இலை பேரு வெள்ளெருக்கன் இலை அப்படின்னு சொல்றது. எருக்கன் செடியிலேயே நிறைய வகைகள் இருக்கு. வெள்ளை கலரு, நீல கலர்ல பூக்கிற செடிகள்லாம் இருக்கு. ஆஹ் இதுல இந்த வெள்ளை நிறத்துல பூக்கிற எருக்கன் தான் வெள்ளை எருக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளெருக்கன் செடி எங்க வளருதோ அந்த இடத்துல தனம் எப்பயுமே இருக்கும், வஷ்யம் எப்பயுமே இருக்கும், பணப்புழக்கம் நல்லா இருக்கும். அதனாலதான் வீட்டுல வந்து வெள்ளெருக்க செடி வைங்க. வெள்ளெருக்கன் செடி வச்சு வழிபாடு செய்ய முடியலனாலும் வெள்ளெருக்க செடியினுடைய தண்டோ வேரோ வெட்டி பிள்ளையார் மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. கடைகள்ல வெள்ளெருக்கன் பிள்ளையார் அப்படின்னுட்டு விற்பாங்க. அதை நீங்க வீட்டுல வச்சு டெய்லி பூஜை செஞ்சுட்டு வணங்கிட்டு வந்தா கூட ரொம்ப நல்லது. வீட்டுக்கு பண விஷயம் வரும், வீட்டுக்கு தன விஷயம் வரும், ஆஹ் குடும்பத்துல இருக்கிற எக்கச்சக்கமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும். பல பேருக்கு ஆஹ் அந்த திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், கல்யாணங்கிறதே ஆக மாட்டேங்குதுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, நாங்களும் வருஷ கணக்கில் வரன்னு பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, வெள்ளெருக்கன் செடிக்கோ அல்லது வெள்ளெருக்க பிள்ளையாருக்கோ, வெள்ளெருக்கன் பிள்ளையார் அப்படிங்கிறது நீங்க வாங்கும்போது அது முதல்ல உண்மையாலுமே வெள்ளெருக்க செடியில தான் செஞ்சாங்களான்னு உங்களுக்கு தெரியணும், சரிங்களா? அதனாலதான் நான் என்ன சொல்லணும்னா, எப்படியும் ஊர்ல ஏதோ ஒரு இடத்துல தேடி பார்த்தீங்கன்னா ஆஹ் வெள்ளெருக்கன் செடி ரொம்ப பழமையா நல்லா அந்த செடி, அந்த செடி சின்னதா இருக்கக்கூடாது, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல இருக்க செடியா இருந்தா நல்லா கட்டை உருண்டையா இருக்கும். அந்த கட்டையை கொஞ்சமா வெட்டிட்டு வந்து வேற தான் வெட்டணும்பாங்க, வேற நீங்க பிடுங்க வேண்டாம் வேண்டாம். அந்த கட்டையே, அந்த தண்டு பகுதியில இருக்க கட்டையவே நீங்க வந்து கிளப்போதிலே அதையே நீங்க உடைச்சிட்டு வந்து அழகா வெட்டணும். இரும்பு கம்பியில வெட்டக்கூடாது. மர ஆயுதத்தை பயன்படுத்தி அழகா சீவி ஒரு மாதிரி பிள்ளையார் உருவம் ஓரளவுக்கு செஞ்சு அதை நாம பூஜை ரூம்ல வச்சு கும்பிட்டாலே அந்த இந்த திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் கண்டிப்பா திருமணம் நல்ல முறையில ஈடேறும், நடக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தாபனங்கள்ல வச்சு கும்பிட்டா தொழில் ஸ்தாபனங்கள் நல்ல முறையில டெவலப்மெண்ட் ஆகும், பணப்புழக்கம் வரும், நல்ல ஒரு வைப் கிடைக்கும். இப்போ நபர்களை எப்படி வசியம் பண்றதுன்னா, ஒரே ஒரு வெள்ளெருக்கன் இலையை நீங்க பறிச்சுக்கோங்க. ஒரே ஒரு இலை போதும். பறிச்சுட்டு அதை நீங்க பூஜை அறையிலையோ அல்லது ஆஹ் சுவாமி படம் எங்க இருக்கும், ஏன்னா இப்பெல்லாம் யாரும் பூஜை அறை தனிப்பட்ட முறையில வச்சு கட்டுறதில்ல. நிலமே இப்ப பாவம் வாங்கறதுக்குள்ள படாத பாடா இருக்கு, எங்கெங்க ஆஹ் தனியா பூஜை அறை வைக்கிறது அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு செல்ஃப் மாதிரி போட்டுறாங்க. நாம அதை நாம அதை வந்து ஆதரிக்கிறோம்.
சாஸ்திரத்துல எப்பயுமே பூஜை அறை என்பது தனியா இருக்கணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா காலங்கள் மாற மாற அதற்கேற்ற வசதிகள் இல்லைங்கும் போது நாம வந்து அதுக்கான சில ஆல்டர்னேட்டிவ் தேடி போறதுல தப்பு இல்லை. ஸோ செல்ஃப் மாதிரி இருக்குன்னா அது மேலே அந்த இலையை வச்சுட்டு அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து அதில் வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் என்னன்னா பசு நெய் ஊற்றணும். பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு நோக்கி அந்த தீபத்தை ஏற்றணும். இப்படி ஏற்றி வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து யாரை வசீகரணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வசீகரணம் ஆகணும்னு தியானம் பண்ணணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இதை செய்யணும். மூன்றரை டு அஞ்சு இந்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு, அது ஆணோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஒரு வழிபாட்டை செஞ்சுட்டு மனசார அந்த நபர் நமக்கு வசியமாகணும்னு ஒரு பதினைந்து நிமிடங்கள் நல்ல ஒரு தியானத்தில் ஈடுபடணும். உட்காந்துட்டு வெறும் தரையில் அமர வேணாம், துணி விரிச்சிட்டு அது மேலே நீங்கள் கிழக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு மனசார கண்ணை மூடிட்டு அந்த நபர் நம்மளுக்கு வசியமாகணும்னுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். டெய்லி பண்ணிட்டு வரணும். டெய்லி இலையை மாற்றணும். இப்போ ஒரு நாள் யூஸ் பண்ண இலையை அடுத்த நாள் நீங்கள் அப்புறப்படுத்தலாம். சுத்தமாக பூச்செடிக்கு அடியில் போட்டு வேற ஒரு இலையை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப காட்டெல்லாம் இருக்குங்க, காலையில் போயிட்டு கொண்டு வர முடியாதுன்னா முன்னாடி நாள் ராத்திரியே நீங்கள் அந்த இலையை பறித்து கொண்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வாடாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் மறுநாள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி டெ டெய்லி புது புது இலையாக மாற்றணும். தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் செஞ்சுட்டு வர பட்சத்தில் மொதல் விஷயம், விரும்பிய நபர்கள் உங்களுக்கு வசியமாவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செய்யுங்க. மனிதர்களை வசியம் பண்ணால் அதை நோக்கி செய்யுங்க. தொழில் நல்லா இருக்கணும்னா இந்த தீபத்தை ஏற்றி தொழில் நல்லா இருக்கணும்னு இறைவனுக்கிட்ட பிரார்த்திச்சுட்டு வந்தீங்கன்னா தொழில் வளம் நல்லா இருக்கும். பணம் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை செஞ்சுட்டு வந்தால் பணம் சேரும். வியாபாரம் சிறக்கணும், வியாபாரத்தில் நான் நல்ல முறையில் சக்ஸஸாக வரணும் அப்படின்னுட்டு வேண்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக வியாபாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸாக வருவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது அதே மாதிரி வந்து திருமணம் ஆகணும்னாலும் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. ஒரு தொடர்ந்து ஒரு பதினோரு நாட்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா திருமண தடை நீங்கி திருமணம் நடந்து முடியும். இந்த மாதிரி வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு விருப்பமான அனைத்துமே ஈடேறும். ஏன்னா வெள்ளெருக்கன் அப்படிங்கிறது வசியத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிற ஒரு செடி, ஒரு தாவரம். எல்லா வசிய சக்தியும் இந்த வெள்ளெருக்கு செடிக்குள்ளே இருக்குங்கிறதுனால தான் நாம் வந்து ரொம்ப முக்கியமாக இதை பற்றி நாம் சொல்கிறோம். கண்டிப்பாக செய்து சிறந்த பலனினை அடையுங்க. இன்னொரு ஆன்மீக வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.